திலகா வந்து பெப்சி குடிக்கிறான்.
ஸ்லோ பண்ண இல்லைன்னு வச்சுக்கேன். கருப்பட்டி காப்பி அப்படி
மணி என்ன ஆகுது தெரியுமா? மணி வந்து இப்போ இருங்க, நீ நம்ப மாட்டே.
அப்படி எனக்கு கருப்பட்டி காப்பி.
3 மணி.
மணி எவ்வளோ பாருங்க, 3:21.
ஆமாம், சிஎன்ஜி போட போறியா?
அதிகாலை ஆகிப்போச்சு. அதிகாலை நேரத்தில் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிட்டு எங்கன்னா மிட் நைட் விளாக் எடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே ஓகே போட்டு அதுக்குள்ளே கல்யாணம் நேற்று 7 நிமிஷம்.
திலகா வந்து பெப்சி குடிச்சிட்டு இருக்கிறான். அவன் ஏன் பெப்சி குடிச்சான்னா செம காண்டில் இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
போனது எதுவுமே சாப்பிடல, ஏதோ
ஏன்டா இவ்வளோ தூரம் வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
வெறுத்து போச்சு. இதுக்கு எங்க ஏரியால எங்க இடத்துல எங்க ஸ்டாப்பிங்ல சாப்பிட்டுருந்தா கூட நல்லா சாப்பிட்டுருக்கோம் போல.
செமையாக இருந்திருக்கும் உண்மைக்குமே. கருப்பட்டி காப்பி போயிட்டு இருக்கோம், அது இருக்குமான்னு தெரில.
காஃபி ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு சொல்றோம்.
கருப்பு
அந்த பாரிமுனை அந்த கோயம்பேடுன்றதை எடு ரவி. கோயம்பேடு போயிட்டு கருப்பட்டி காப்பி இருக்கா இல்ல கடையை இழுத்து மூடி இருக்கான்னு. இப்போ டைம் எத்தனை ரவி?
3:30.
வா, விடிஞ்சிருச்சு.
3:30.
இப்போ வடை இட்லி பொங்கல்லாம் சாப்பிடலாம் போல. ஆனா எங்களுக்கு வந்து வெறுப்பு வந்துடுச்சு.
இல்லை, I think நம்ம ஸ்டாப்.
ஐயோ மாமா, எனக்கு வாந்தி வருது மாமா.
அந்த சைனீஸ் இது
ஏன்டா இங்க வந்தவங்க இது மாமா எனக்கு.
கடுப்பாயி போச்சு, வெறியேறி போச்சு, எரிச்சலாகி போச்சு. ரோடுக்கு வெளியில இருக்கும்போது வீடியோ எடுக்கும்போது அவ்வளோ ஒரு சிரிப்பு என் முகத்துல. ஆடா சைனீஸ் இதெல்லாம் இருக்குது,
நல்லா பிரகாசமா இருக்குன்னு பார்த்தா உள்ள கேவலமா.
தாசமும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல வந்து இந்த ஃபுட் கோர்ட்டுக்கே நாங்கள் திரும்பி வரமாட்டோம்பா. அப்படியே வந்தாலும் எதனா ஐஸ்கிரீமு இல்லை ஏதாச்சும் டெசர்ட்டு இல்லைன்னா ஏதாச்சும் ஸ்டார்டட் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
அந்த மாதிரி
நான் அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ஆசைப்பட்டேன்.
ஏ ஆமா, சிக்கனே சாப்பிட்டு போயிருக்கலாம் பேசாம. அந்த வித விதமா வச்சிருந்தாங்க பாரு.
அந்த எறா அந்த அதெல்லாம் வச்சு சாப்பிட்டுருக்கலாம் அழகா. தேவையில்லாத போயிட்டு வெறும் நெய்யை ஊற்றி வச்சு கடுப்பேத்தி நெய்யிலே அப்படியே குளிக்க வச்சுட்டாங்க அந்த பிரியாணியை.
ரொம்ப கடுப்பாயி போச்சு.
சாரி, குளிக்க வைக்கல, என்னடா பண்ணி வச்சுக்கிறாங்க, ஆயில் பாத்து பண்ணிட்டாங்க போல.
அந்த லேயர் பிரியாணி மாதிரி ரெண்டு கலரா இருந்ததுல
அதாவது பிரியாணிக்கு ஆயில் பாத்து புது விதமா ஆயில் பாத் பண்ணி, சாரி நெய் பாத், நெய் பாத் பண்ணி படுக்க போட்டிருந்தாங்க.
நெய் பாத் நாங்க பேக் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம்.
அச்சோ அச்சோ, தட்டத்துல எங்களுக்கு கடுப்பாயி போச்சு. அங்க வச்சா தூக்கி குப்பையில டஸ்ட்பின்ல தான் வீசுவாங்க.
அட்லீஸ்ட் நமக்கு வந்து நம்ம செல்ல குட்டிங்களாச்சும் சாப்பிட்டோம்.
வாய் இல்லாத ஜீவனுங்களுக்கு நம்ம வீதியில உள்ள தங்கத்துங்களுக்கு கொடுத்துடலாம். நம்மளோட நல்ல இன்னைக்கு வேற நல்ல நாள், டென்சி பையாவோட பர்த்டே, ஆனிவர்சரி, என் தம்பிக்கு பிறந்த நாள் எல்லாமே இன்னைக்கு நிறைய. இந்த ஜூன் மாசம்னாவே எங்க வீட்டுல எல்லாமே கல்யாண நாள், பிறந்த நாள், எல்லா நாளும் இருக்கும்.
இதுல அத்த பங்கு அத்த பங்கு.
சரி ஓகே, மனசு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு.
சரி,
இப்போ கருப்பட்டி காப்பிக்கு போறோம், இருக்குதான்னு பாக்குறோம், இல்லையா போறோம் அப்படியே வழியில எங்கேயாச்சும் ஐஸ்கிரீம், குல்ஃபி ஐஸ், அவ்வளவுதான்.
ஏதாவது குல்ஃபி ஐஸ் சாப்பிட்டு போயிடும். குல்ஃபி ஐஸ்
ஏர்லி மார்னிங் ஆக போகுது, ஆயிடுச்சு.
இது வந்து ஆக்சுவலாக ஏர்லி மார்னிங் vlog.
மிட் நைட்ல விழா போய் போ.
Early morning vlog.
சரி ஓகே, பேசுறது கூட தெம்பு இல்லை.
சரி ஓகே, சரி இறங்கி எங்கேயாச்சும் பேசலாம்.
எல்லாம் ஒண்ணு மண்ணுமா இருந்தோன்ற அந்த சந்தோஷத்தை நினைச்சுக்க வேண்டியதுதான்.
ஜாலியாக இருந்தோம், அவ்வளோதான். அதுதான் யோசிச்சு.
மிட் நைட் இந்த டைமுக்கு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ மிட் நைட் விலாகுன்னு சொல்லி வெளில வந்து ஒரு ஃபுட் கோர்ட் போயிட்டு ரொம்ப
கேக்கெல்லாம் வெட்டி நல்லா இருந்தோம். ஃபேஸ்புக்லேயும் கொஞ்சம் லைவ் போட்டோம், சும்மா கொஞ்ச நேரம் முகத்தை காமிச்சு.
ரொம்ப கடுப்பாகி இங்கே வந்து உட்காந்துருக்கோம். ஆக்சுவலாக
பெட்ரோல் பேங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு இருக்குது.
இருங்க காட்டுறேன். ஆளே இல்லாத பெட்ரோல் பங்கு. சரி ஓகே,
சரி பேசிடலாம். இப்போ
ஆளே இல்லாத பெட்ரோல் பங்கு இருக்குன்னு கேட்டுறாதீங்க. நைட்டு வந்து ஆக்சுவலாக இப்போ 3:30 ஆகுது, அதனால அப்படிதான் இருக்கும்.
சரியா லாக் பண்ணல பாலா.
இது பண்ணுறீங்க தானே?
இல்லை டோரே லாக் ஆகல.
நைட்டு 3:30ங்கிறதுனால அப்படிதான் கூட்டம் இருக்கும். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. சொல்லு. இன்னும் போயிட்டு தூங்க மாட்டோம்.
ரவியை நான் ஒரு 10-20 டைம் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன், ஏன்டா இப்படி மனசாட்சி இல்லாமல் இந்த மாதிரி சாப்பாடை கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறானுங்க, நம்ம வீட்டு காசு இப்படி போச்சுடா, அப்படி ஆச்சுடா, இப்படி இப்படிடா அப்படிடான்னு கத்தின்னு இருப்பேன். அப்புறம் அவனும் ஆறுதல் சொல்லுவான், சரி உடு திலகா, நம்மளுக்கு இன்னைக்கு விரைய நாள் இருக்கு போல, அந்த சாப்பாடு நல்லா இல்லை, சரி ஏதோ ஒன்று விடு அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், டென்ஷன் ஆகி, ஆஹா நான் டென்ஷன் ஆக மாட்டேன்.
நீ என்ன பண்ணுவ?
அவன் என்ன பண்ணுவான், அவனே டென்ஷன் ஆகி கம்முனு இரு கம்முனு இரு கம்முனு இருன்னுவான். டேய் நான் என்ன சொல்லுடே, எனக்கு அது பேசிட்டாதான்டா என் மனசு ரிலாக்ஸாக இருக்கும், நான் பேசலாம் அப்படி நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்கும், மரியாதையாக வந்துடுறா, நான் சொல்றது கேட்கற விருப்பம் தான் கேளு, இல்லை நீ மூடு சத்தம் கட்டாமன்னு சொல்லி திட்டுவேன். இது ஒரு பக்கம் நாங்கள் அங்கே விரையோம் அப்படின்னா கூட நாங்கள் எல்லாம் குடும்பமாக ஜாலியாக சந்தோஷமாக ஒன்று மண்ணுமா இருந்துட்டு வந்தோம். அண்ணா தம்பி எல்லாம் ஜாலியாக. அந்த சந்தோஷத்தை நினச்சிக்கிட்டு திரும்ப இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு தலையை சுற்றி அப்படி தூக்கி வீசி போட்டுட்டு,
சில பேர் யாராச்சும் இந்த இடத்துல இருக்கிற இந்த ஃபுட் கோர்ட் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க.
நம்பாதீங்க யூடியூப்லலாம் ஃபேஸ்புக்கில் எதுலேயுமே.
அப்படி வந்தீங்கன்னா சிக்கன் மட்டும் ட்ரை பண்ணிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுங்க.
இந்த ஸ்டார்டடு ஐஸ்கிரீமு நிறைய பேர் அப்படிதான்ப்பா சாப்பிட்டாங்க. ஆனால் நாங்கள் என்ன நினச்சோன்னா, சைனீஸ் இதெல்லாம் செக் இது பண்ணலாம், அந்த பிளாக் சார்கோலில் வந்து சார்கோல் மாதிரி ஒன்று சுற்றி சார்கோல் கலரில் அப்படியே பேசலாம் நம்ம.
கிளம்புறாங்க.
சார்கோல் பிரேமை செக் பண்ணிக்கோ கிளாஸு.
ஏர் பிடிக்க போகிறாங்க.
நாங்கள் வந்து என்ன நினச்சோன்னா, என் வண்டி 2 வண்டி தம்பியோடது எங்களுது எல்லாம் பெட்ரோல்லாம் இப்போ எதனா பண்ணிட்டு இருக்கிறாங்க வண்டிக்கு. பெட்ரோல் பேங்க்ல என்ன பண்ணுவாங்க அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் பேசுகிறோம். எனக்கு பாருங்க வாயெல்லாம் கொதறுது.
சரி ஓகே.
அதனால
அதனால யார் வந்தாலும் பிரியாணி மட்டும் ட்ரை பண்ணிடாதீங்க.
அது
Very very worst.
மற்றதெல்லாம் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிக்கன் அந்த ஸ்டார்டர் ப்ளஸ் ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிட்லாம். கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்படியே கிளம்பிடுங்க.
இப்போ என்ன பண்ண போகிறோம்? சரி, நான் வந்து இப்போ இங்கே பேசிட்டேன்.
அதுலேயும் ஒரு விஷயம் இருக்கு.
அதனால ரவியை வீட்டில் போயிட்டு நான் அதை பேச மாட்டேன்.
இல்லை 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 இல்லை, அதுலேயும் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம மாலுக்கு போனால் 24 ஹவர்ஸ் அங்கே ஏசி இருக்கும், அது வந்து பிரச்சனை இல்லை.
ஒரு 2 டைம் மட்டும் பேசிட்டு விட்டுருவேன்.
இங்கே வந்தீங்க அப்படின்னா ஏசி ரூம் ஒன்று இருக்குது. வேணா கொஞ்ச நேரம் அதை வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடுங்க. இல்லை
நாங்கள் அப்படியே மூவ் ஆகுறோம். அந்த மாதிரி இப்போ நாங்கள் கருப்பட்டி காப்பிக்கு போகிறோம்.
சரி,
அங்கே போயாவது எங்கள் முகம் ஈன்னு இழுக்குதான்னு பார்க்கலாம்.
ஓகே,
அங்கேயும் கருப்பட்டி காப்பியை இழுத்து மூடிட்டாங்கன்னா அப்படியே சோகமாயி குல்ஃபி ஐஸ் எங்கன்னா ஒரு அண்ணன் ஐஸ்கார அண்ணன் எங்கன்னா நிற்கிறாரான்னு பார்த்து அழகாக குல்ஃபி ஐஸ் சாப்பிட்டுட்டு, குல்ஃபியோ இல்லை கோனோ ஏதோ ஒன்று சாக்கோ பாரோ ஏதோ ஒன்று இருக்கிறத சாப்பிட்டுட்டு சத்தங்கட்டாம வீட்டில் போயிட்டு பத்துறோம்.
வாங்கி சாப்பிடு. ஓகே.
ஆனால் இன்னொரு நாள் நல்ல ஒரு ஸ்பாட் போயிட்டு சாப்பிடுவோம் எல்லாரும்.
இல்லை,
ஆனால் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
சீக்கிரமா பிளான் பண்ணியிருந்தா மாலுக்கு கண்டிப்பாக வந்திருப்போம்.
இந்த சைனீஸ். ஆமாம்,
மாலுக்கு வந்து அது நல்லா ஜாலியாக போயிருக்கும்.
ஆனால் நம்ம அப்புக்குட்டி அலோவ் பண்ண மாட்டாங்க. டென்சி பையாவை
அதான், ஆமாம், அது ஒன்று இருக்கு.
வந்துனுக்குறாங்க நம்ம ஃபேமிலி.
ம்,
அந்த மாதிரி ஆட்டா தம்பியா போயிட்டான்
சரி, ஓகே. இல்லை,
இல்ல இல்ல இல்ல,
இதோ பின்னாடியே. அந்த மாதிரி ஏகப்பட்ட டென்ஷனு, ஏகப்பட்ட சரி, ஒரு பக்கம் சந்தோஷம், நாங்கெல்லாம் ஜாலியாக இருந்தோன்னு ஒன்று மண்ணுமா சிரிச்சுக்கிட்டு அப்படியே கிண்டல் பண்ணிக்கிட்டு கலாசிக்கிட்டு
கருப்பட்டி
இருக்கா.
அதோ 24 ஹவர்ஸ் அது.
24 ஹவர்ஸ் இருக்குதான்.
சரி, ஓகே.
சரி, கருப்பட்டி பார்க்கலாம்.
கருப்பட்டியில் வந்து நம்ம இங்கே க்ளோஸ் பண்ணுறோம், அங்கே ஓப்பன் பண்ணுறோம்.
இல்லை,
ஆமாம், அவ்வளோதான், போதும். இது பார்த்தா உனக்கு இதுல என்ன
நான் கருப்பட்டி காப்பிக்காக சொன்னேன்.
கருப்பட்டி வந்துச்சா? வேணாம்.
அதிகாலை அதிகாலை.
இல்லை, அது புது ஷாப்பு நியரஸ்ட். இப்போ இதாக ஓப்பன் பண்ண ஷாப் தான் அது. ரீசெண்டாக ஓப்பன் பண்ண கருப்பட்டி காஃபி, அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.